Naadhas நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா அமெரிக்கா இடையே இருந்த ஒரு நட்பு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விலகி விலகி இருக்கிற ஒரு வர்த்தக போர் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்து நகர்ந்திருக்கு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு ட்ரம்ப் இரண்டாவது முறையாக அதிபராக பதவியேற்றதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா மீதான அவருடைய பார்வைன்றது கொஞ்சம் குரூரமாக தான் மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள்ல இந்தியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் நெருக்கடியை ஏற்படுத்துற மாதிரியான விஷயங்கள் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. கிரீன் கார்டு விஷயமாகட்டும் சரி, H1B விசாவாகட்டும் சரி, இந்த மாதிரி பல விஷயங்கள்ல ட்ரம்ப்போட செயல் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியர்களிடையே ஒரு மிகப்பெரிய ஒரு அதிருப்தி தான் ஏற்பட்டுருந்துச்சு. அதன் தொடர்ச்சியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேட் வார் அப்படின்ற விஷயம் ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் ட்ரம்ப் அவர்களை சந்திச்சப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து அமெரிக்கா கிட்ட அதிகமான ஆயில்ஸ் வாங்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்க. அதையும் தாண்டி பல விஷயங்கள் வந்து இவர்களுடைய வர்த்தகம் சார்ந்த விஷயங்கள் வந்து பேசப்பட்டு இருந்துச்சு. இந்தியாவோட மிகப்பெரிய நண்பன் அமெரிக்கா, மோடியோட மிகப்பெரிய நண்பன் ட்ரம்ப் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பேசப்பட்டிருந்த ஒரு சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே தலைகீழாக மாறி இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா மீது தொடர்ச்சியான விமர்சனங்களையும் தொடர்ச்சியான வரி விதிப்புகளையும் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா பண்ணிட்டு இருக்கு. குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் பண்ணிட்டு இருக்காரு. ஏற்கனவே 2 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 25% வரி அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. ஆகஸ்ட் 6ஆம் தேதி இரவு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 25% வரி அப்படின்றது 50% உயர்ந்திருக்கு. ட்ரம்ப் சொல்ற குற்றச்சாட்டுகள், வைக்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட இருந்து கம்மி ரேட்டுக்கு வந்து ஆயிலை ப்ரொக்யூர் பண்ணி அதிக ரேட்டுக்கு மற்ற நாடுகளுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுது அப்படின்ற விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து ட்ரம்ப் வந்து குற்றச்சாட்டாக வைக்கிறாரு. அப்படி இருக்கிறப்ப அது உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற ஒரு கேள்வியை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாமானியனான எல்லா இந்தியர்கள் மத்தியிலுமே எழுப்புது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆயில் ரிலேட்டடான விஷயம் மட்டும் தான் காரணம் அப்படின்னு கேட்டால் அதையும் தாண்டி பல விஷயங்கள் இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் ஜேர்னலிஸ்ட் மணி சார் கூட நம்ம அந்த விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அசைவ பால், அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸ்க்குள்ள எப்படிலாம் வந்து அமெரிக்கா ஆதிக்கம் செலுத்த நினைக்குது, எவ்வளோ நாளாக இந்த விஷயம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற விஷயங்கள் நம்ம பேசியிருந்தோம். நான் அந்த வீடியோட லிங்க் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து அமெரிக்கா சொல்கிற விஷயம் உக்ரைனில் நடக்கிற அந்த சாவுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா தான் காரணன்ற மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. ரந்தீர் ஜெய்ஸ்வால் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்திருந்தார். அந்த கடிதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யூரோப்பும் அமெரிக்காவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பண்ணுற விஷயம் வந்து அன்ஃபேர், நீங்கள் தான் வந்து அதிகமாக உங்களோட ட்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனால் இப்போ வந்து நீங்கள் என்ன ப்ளேம் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அதையும் தாண்டி இப்போ அந்த ஒரு அறிக்கைக்கு அப்புறமா 25% அந்த டேரிஃப் 50% மாறி இருக்கு. இதனால எந்த மாதிரியான ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த பொருட்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் பார்த்தோம். குறிப்பாக ஏற்றுமதி பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்னலாடை பொருட்கள் திருப்பூர் மற்றும் இந்தியாவின் பல பகுதிகளில் இருந்து அமெரிக்காவுக்கு பின்னலாடை பொருட்கள் வந்து போகுது. குறிப்பாக டிஷர்ட், ஷர்ட், அப்புறம் பல மெட்டீரியல்ஸ் வந்து போகுது. குறிப்பாக இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பின்னலாடை பொருட்கள், ஜவுளி சம்பந்தப்பட்ட பொருட்கள், இயற்கை ரசாயனங்கள், அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் வைரம் சார்ந்த பொருட்கள், அதுக்கப்புறமா மின்சாதன பொருட்கள், அப்புறம் ரா மெட்டீரியல்ஸ், மேனுஃபேக்சரிங் செக்டார்லேருந்து ஒரு சில ரா மெட்டீரியல் ப்ராடக்ட்ஸ் ஆகட்டும் சரி, ஒரு சில சின்ன சின்ன எலக்ட்ரானிக், எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல் காம்பனன்ட்ஸ் ஆகட்டும் சரி, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இதெல்லாமே வந்து ஓரளவுக்கு பாதிக்கும் அப்படின்ற மாதிரி விஷயங்களை வந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதன் பிறகு இது மட்டும் தான் பிரச்சனையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, இறால் ஏற்றுமதி வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு நம்ம அதிகமாக பண்ணிட்டு இருக்கோம். சின்ன இறால் ஆகட்டும் சரி, பெரிய பெரிய இந்த டைகர் ப்ரான்லேருந்து ஷ்ரிம்ப்லேருந்து பல முக்கியமான இறால் வகையான பொருட்கள் எல்லாம் வந்து நம்ம தான் வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கோம். அந்த விஷயங்கள் எல்லாமே பெருசாக பாதிக்கும் இந்த ஒரு வரி விதிப்புனால. இந்தியாவுக்கு பெரிய நஷ்டமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நஷ்டம் தான். ஏன்னா ஏற்றுமதியாளர்கள் அந்த இதில் வந்து பியர் பண்ற மாதிரி இருக்கும். இந்த ஒரு பிரச்சனைக்கு இந்தியா கிட்ட தீர்வே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா கிட்ட ஒரு தீர்வு இருக்கு. அதாவது பிராண்ட் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 20,000 கோடி மதிப்பிலான ஒரு ஐடியாவை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வச்சிருக்கு. இதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி சப்போர்ட் பண்ணலாம். செப்டம்பர் மாசத்துக்குள்ள ஒரு கிளியர் ஸ்ட்ரக்சரை கொண்டு வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு வட்டாரங்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை தாண்டி அமெரிக்கா கிட்ட இருந்து இந்தியாவுக்கு வேற எந்த நெருக்கடியும் வராதான்னு கேட்டால் நிச்சயமா அதுக்கான வாய்ப்பு இருக்கு. குறிப்பா இந்த ஒரு விஷயத்துல பேசியிருக்க பிரதமர் மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன விஷயம் சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, எக்காரணத்துக்கு கொண்டும் விவசாயம் சார்ந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து விட்டு கொடுக்க மாட்டோம், அது என்ன தனிப்பட்ட முறையில் பாதிச்சாலும் பரவாயில்ல அப்படின்ற விஷயங்களை வந்து மோடி அவர்கள் பேசியிருக்காரு. தனிப்பட்ட முறையில் என்ன பாதிச்சாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் பேசுறதுக்கான தேவையும் என்ன ஏற்பட்டிருக்குன்னு ஒரு கேள்வி இருக்கு. அப்போ அவ்வளோ ஒரு விஷயத்தை ஸ்ட்ரிக்டாக வந்து அமெரிக்கா பண்ணுதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அமெரிக்கா இந்தியாவை நெருக்குகிறதா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சமீப காலமாக ட்ரம்ப்போட பேச்சுவார்த்தைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து இந்தியாவுக்கு நேர் எதிராக விமர்சிக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. டெட் எக்கனாமி அப்படின்னு சொன்னதாகட்டும் சரி, நாங்கள் வந்து பாகிஸ்தானில் இருக்க ஆயில் ரிசோர்ஸ் எல்லாம் மைன் பண்ணி எடுக்க போகிறோம், இந்தியாவுக்கு பாகிஸ்தான் ஆயில் சப்ளை பண்ணுற அளவுக்கு கூட பாகிஸ்தான் வளரலாம் அப்படின்ற விஷயங்களை அவர் பேசணும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொதிப்பு ஏற்பட்டு இருந்துச்சு. இதெல்லாம் காரணம் காட்டி எதிர்க்கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து பிரதமரை விமர்சிச்சுட்டு இருக்காங்க. இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அமெரிக்கா மாதிரியான ஒரு நாடுகளை இந்தியா எதிர்த்து நிற்குது. குறிப்பாக அந்த ஃபார்ம் ரிலேட்டடான விஷயங்கள்ல இந்தியா எவ்வளோ சஸ்டெயின் பண்ணுது அப்படின்றதே ஒரு பாராட்டத்துக்கு இருந்த விஷயம் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல ட்ரேட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்தியாவோட கருத்துக்கள் முரண்பாடாக இருந்தாலும் இப்போ அமெரிக்கா கேட்குற இந்த விஷயங்கள்லாம் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோயாபீன்ஸ், சோளம், இந்த மாதிரி பல பொருட்களை வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து டேரெக்டாக இந்தியாவில் வந்து விற்க ஆரம்பிச்சிடும். இதனால இந்தியாவோட விவசாயிகளோட மார்க்கெட் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பை சந்திக்க நேரிடும். நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம், டெய்ரி ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. டெய்ரி ப்ராடக்ட்ஸ் இல்லாமல் அதர் ஃபார்ம் ப்ராடக்ட்ஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து குறி வச்சிருக்கு. புதுடெல்லியில் நடந்த MS சுவாமிநாதனோட சர்வதேச மாநாட்டில் பேசின பிரதமர் மோடி என்ன சொல்லிருக்காரு பார்த்தீங்கன்னா, எங்களை பொறுத்தவரை விவசாயிகள் நலனே எங்களுக்கு முதன்மையான முன்னுரிமை. விவசாயிகள், மீனவர்கள் மற்றும் பால் விவசாயிகளின் நலன்களில் இந்தியா ஒருபோதும் சமரசம் செய்யாது. அதற்காக நாம் அதிக விலை கொடுக்க வேண்டியிருக்கும் என்பது எனக்கு தெரியும். நான் அதற்கு தயாராக இருக்கிறேன். அதற்கு இந்தியா தயாராக உள்ளது அப்படின்ற விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு. எந்த விலையும் கொடுக்க தயார் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் அறிவிச்சது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உலக நாடுகளை புறம் தூக்கி பார்க்க வச்சிருக்கு. குறிப்பாக அது மட்டும் இல்லாமல் வெகு விரைவில் நடக்க இருக்க SCO மாநாட்டிலும் வந்து கலந்துக்க போறார் மோடி அவர்கள். சைனாக்கு போக போறாரு. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யன் ஆயில நம்ம சைனீஸ் கரன்சி கொடுத்து தான் வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி தகவல்களும் இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப பிரிக்ஸ் மாநாடுக்கு முன்னாடியே வந்து இந்த SCO மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் கலந்துக்கிறாருன்னு உலக நாடுகள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய கவனத்தை ஈர்த்திருக்கு. காத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது. தொடர்ந்து இது போன்ற தகவல்கள் இணைந்திருக்கும் naadhas மீடியாவுடன். நன்றி, வணக்கம்.